வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
30 வருடங்களுக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் புதிய திறமை படைப்பவர்கள். எப்பொழுதுமே அமைதியையும் உழைப்பையும் நம்பக்கூடியவர்கள். அதே போல பூர்வீக சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் என்றே இவர்களை சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் யாருடைய பேச்சையும் நம்ப மாட்டார்கள். அவர்களது உழைப்பை மட்டுமே நம்பக்கூடியவர்கள். இவர்களுக்கென்றே தனி குணாதிசயமும் உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அடுத்தடுத்த மாதங்களில் இவர்களுடைய ராசிக்கு புதிய உச்சத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் தொடப்போகிறார்கள். கோடீஸ்வர யோகம் மிக விரைவில் இவர்களுக்கு வரவுள்ளது. மேலும் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்து தரும் குரு சுக்கிர யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல பரிணாமங்களில் சாதனையை வழங்கப் போகிறது. அதேபோல் சுக்கிரன் தன் ராசியில் குருவுடன் இருப்பது பெரிய யோகத்தை தரும். பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பார்ட் டைம் வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். கூடுதல் வருமான வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பேச்சு வசீகரம் அதிகரிக்கும். ஆன்மீகவாதிகள், சத்குருக்கள், புத்திசாலிகளுடன் தொடர்புகள் கிடைக்கும். ஏன் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் மாற்றம் என்றால், ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்கள் என்று சொல்லப்படும் சில கிரகங்கள் பெயர்ச்சியாகும். குரு மற்றும் சனி தவிர்த்து மீதமுள்ள 5 கிரகங்களும் பெயர்ச்சியாகின்றன. இதனால்தான் மாதம் மாதம் பல ராசிகளுக்கும் கணிசமான அளவு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கிரக நிலைகளில் ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பணவரவை குறிக்கும் ஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். முரண்பாடான இந்த சேர்க்கையின் காரணமாக பணம் மற்றும் பொருளாதார விஷயங்களில் ஏற்றமும் இரக்கமும் கலந்த சூழ்நிலை உருவாகும். ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும். மற்றொரு சமயம் பண நெருக்கடி ஏற்படலாம். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. ஆனால் திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கும். அசுரகுரு, தேவகுரு ஆகிய 2 கிரகங்களின் சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் எதிர்பாராத விதத்தில் இனிமையான மாற்றங்கள் வந்து சேரும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுத்த முடிவுகளை கண்டு அருகில் இருப்பவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். அதேபோல் சுக்கிரன் பயிற்சி சுப நிகழ்ச்சிகளில் இருந்த தடைகளை நீக்கும். பூமி வாங்கும் யோகமும் பூர்வீக சொத்துக்களால் லாபமும் உங்களுக்கு உண்டு. உடன்பிறப்புகளின் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். ஆவணி மாதத்தில் இரண்டாம் பாதியில் சுக்கிரன் சிம்ம ராசிக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சிகள் வந்து சேரும். மேலும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் அகலும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறும். குறிப்பாக பெண்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும், வசதி பெருகும், நல்ல செய்திகளை கேட்பீர்கள். அதேபோல் நீங்கள் செய்யும் வேலை தொழிலில் இருந்து கிடைக்கும் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் செய்பவர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த மூலதனம் ஏற்படலாம். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு.
மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்குழப்பம் மாறும். கேட்ட நிதி உதவி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி நீட்டிப்பு, பதவி உயர்வுகளும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். அதிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரிஷபராசிக்கு இந்த மாதம் தெரியாமல் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சனி வக்கரமாக இருப்பதால் புதிதாக எதையும் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க உள்ளதால் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகுவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். அதே போல்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் 30 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.